அத்தியாயம் பதினெட்டு. சுந்தரி, என்னை அழ வச்சுட்ட என்றான் லிங்கம் ஆதிலா பக்கத்தில் அமர்ந்து. என்ன செஞ்சேனா சார் அழற அளவுக்கு என்றாள் கிண்டலாக. பின்ன எப்படி அதை சொல்லுவாங்க என்றான் சிகரெட்டை காண்பித்து. யார் யாருக்கு எப்படி சொல்லணுமோ அப்படித்தானே சொல்ல முடியும் என்றாள் புருவம் உயர்த்தி. இது என்னமோ கஷ்டமா இருக்குடி என்ற கணவனிடம், நீங்க சிகரெட் பிடிக்க கூடாதுன்னு நான் சொல்ல போறதே கிடையாது கொக்கு. ரொம்ப நாள் பழக்கண்டி, மாத்திக்க கஷ்டமா இருக்கு என்ற மனைவியின் முகம் பார்க்க, உங்ககிட்ட சிகரெட் பிளஸ் லைட்டர் எடுத்துட்டு வாங்க என்ற மனைவியின் சொல்லுக்கு உடனே எடுத்து வந்து கொடுத்தான். அனைத்தையும் அந்த பெட்டியில் வைத்தவள் பின் அவன் கைகளில் இருந்த கிட்டையும் வாங்கி அதன் மீது வைத்துவிட்டு, இத அந்த ஷெல்ஃப்ல வைங்க என்றாள் ஆதிலா. பாவமாக பார்த்தவனை சிரிப்போடு பார்த்தவள், போய் வைங்க லிங்கம் என்றிட அவனும் வைத்து விட்டு வந்தான். உனக்கு எப்பெல்லாம் சிகரெட் பிடிக்க தோணுதோ அப்பெல்லாம் அந்த கிட்டை எடுத்து பார்த்துட்டு உனக்கு தேவையான பாக்கெட் எடுத்துக்கோ, நான் தடுக்கவே மாட்டேன் என்றவளின் உதட்டை வன்மையாக கடித்தான். அவனது செயலுக்கு சிறிது நேரம் இசைந்து இருந்தவள் தன்னிடமிருந்து பிரித்து மார்போடு அணைத்துக் கொண்டாள். இம்ச பண்றடி நீ என்ன என்றவன் அணைப்பில் இருந்தபடியே பேச, டே கொக்கு, நானா இம்ச பண்றேன்? இப்படி இருந்துட்டு நீ பேசும்போது எனக்கு தான் இம்ச என்றபடி மேலும் சேர்த்து அணைத்துக் கொண்டாள் அவனது சுந்தரி. சில நிமிடங்களுக்கு பின் மனைவியிடமிருந்து பிரிந்தவன், சரி சொல்லு, எப்போ கன்ஃபார்ம் பண்ண என்று கேட்டான். ஒன் வீக் முன்னாடியே என்றவளை முறைத்தான் கணவன். செல் லிங்கம், இந்த விஷயம் எப்ப நடந்தாலும் உனக்கு இப்படித்தான் சொல்லணும்னு பிளான் பண்ணியிருந்தேன். பட் இவ்வளோ குயிக்கா நடக்கும்னு எதிர்பார்க்கலையே என்றாள் அவனை பார்த்து கண்ணடித்து. இதுவே ஸ்லோதான், ஆறு மாசம் ஆச்சு என்றவனை பார்த்து அழகாக புன்னகைத்தவள், அப்போ முன்னாடியே எதிர்பார்த்தீங்களா என்றாள். எதிர்பார்த்தனான்னு தெரியல, பட் யோசிச்சிருக்கேன் இது எப்போ நடக்கும்னு என்றான் மனதை மறைக்காமல். ம் ஊருக்கு போறதுக்கு முன்னவே கன்ஃபார்ம் ஆயிருக்கு லிங்கம், நாற்பத்தி மூணு நாள் ஆயிடுச்சு. நான் தான் அந்த வேலை டென்ஷன்ல கவனிக்காம விட்டுட்டேன் என்றாள் ஆதிலா. ராட்சசி, டாக்டர் போய் பார்த்துட்டியா என்றான் வருத்தமாக. மிஸ்டர் கொக்கு, இதெல்லாம் இப்ப உடனே டாக்டர்கிட்ட போய் கன்ஃபார்ம் பண்ணிடணும், வெறும் கிட்டு மட்டும் வச்சு டிசைட் பண்ணக்கூடாது என்று பெண்ணவள் சொன்னதும் ஏற்கும்படி இருந்தாலும் ஏதோ எந்நேரத்தில் நான் அருகில் இல்லை என்ற வருத்தம் லிங்கத்திடம் இருக்கத்தான் செய்தது. டி மக்கு, டாக்டர் கன்சல்ட் பண்ணாம எப்படி நான் டிராவல் பண்ண முடியும்? நாளைக்கு வேணா ரெண்டு பேரும் சேர்ந்து போவோம் செக்கப்க்கு, ஓகேவா என்ற பிறகுதான் சிரித்தான். ம் போலாம் போலாம் என்றவன், அதனடி எங்க அப்பா வச்ச சொக்கலிங்கம் கொக்காகி இப்போ மக்காகிட்டேனா என்றான் மனைவியின் கன்னத்தை கிள்ளி. மக்கு இனிமே பேக்கு கூட ஆகும் என்றாள் சிரிக்காமல். ராட்சசி ராட்சசி என கொல்றடி என்றான் எப்போதும் போல். ஆதிலா கட்டிலில் படுத்துக்கொண்டு கணவனை நோக்கி கையை நீட்டினாள். மென்மையாக அவள் அருகில் சரிந்து அணைத்தவன் அவள் டாப்பை விலக்கி வயிற்றில் கையை படரவிட்டான். பெண் அவளுக்கு உடல் கூசியது. ஆனாலும் அவன் செய்வதை தடுக்காமல் ரசித்தாள். அவனது கைகள் மேலே முன்னேறவும் அவன் கைகளை தடுத்தாள் பெண். என்ன சுந்தரி என்றான் ஒரு மாதிரியான குரலில். ஒரு மாத காலம் மனைவியை பிரிந்து இருந்தவன் மனைவியிடம் நெருங்க நினைக்க அவளும் தடுத்து பிடிக்கவும் அவளை பாவமாக பார்த்தான். லிங்கம், ஒரு த்ரீ மந்த் இல்லாம இருக்கிறது பேபி குரோத்துக்கு நல்லதுன்னு டாக்டர் சொன்னாங்க என்றவள் கணவனை பார்த்தாள். அவன் வருத்தப்படுவானே என்று. நொடியில் அவனது முகத்திலிருந்து மோகம் எங்கே சென்றதென்று தெரியவில்லை. முகத்தை சாதாரணமாக வைத்துக் கொண்டவன் ஓகே சுந்தரி என்று விட்டான். லிங்கம், கஷ்டமா என்றாள் மனைவி அவனை பார்த்து. ம்ஹும், அதுல இருக்க சந்தோஷத்தை விட இதுல இன்னும் நிறையவே இருக்கு என்று மனைவியை மென்மையாக அணைத்து நெற்றியில் இதழ் பதித்தான். அவனோடு நன்றாக ஒன்றிக் கொண்டவள் எனக்கு ஆனா போதல என்றாள். என்னடி என்றான் முகத்தை நிமிர்த்தி. எனக்கு வேணும்னு தோணுது, அப்புறம் வேணாம்னு தோணுது, என்னென்னமோ பண்ணுதுடா என்றாள் கணவனை அணைத்தபடி. ஆம், ஆதிலாவிற்கு இந்த நேரத்தில் ஹார்மோன் சில தூண்டுதல்களை அதிகரித்தது. அதனால் ஒருவனம் தாம்பத்தியம் வேண்டும் என சொல்கிறது, இல்லை வேண்டாம் என சொல்கிறது. கணவனிடம் மறைக்காமல் லிங்கம் சொல்லிவிட்டாள். பின் இத்தனை நாள் பிரிவும் வேலையும் உடல் அசதியை நிறையவே இருக்க கணவன் அவள் தலையை வருடி கொடுக்க நன்றாக உறங்கிவிட்டாள் பெண். மதிய உணவு தாண்டி இரவு உணவுக்குத்தான் இருவரும் உண்ண சென்றனர். தங்களது அறையிலேயே கேட்டுவிட்டாள் ஆதிலா. வீட்டுல எல்லாருக்கும் நீங்க தான் சொல்றீங்க, நான் சொல்லட்டுமா? எனக்கு ஒரு மாதிரி இருக்கே சுந்தரி, அத்தை கூட இருக்காங்க என்றவனை மேலும் கீழும் பார்த்தவள், உன்னை மக்கன்னு சொன்னதுல தப்பே இல்லடா. குழந்தை வர இல்லைன்னு சொல்ல ஒரு மாதிரி இருக்கும், குழந்தை உண்டாகிறத சொல்ல ஒரு மாதிரி இருக்கும். பட் கேர்ள்ஸுக்கு இப்படி இருக்க கூடாதுல்ல. அடியே போதுண்டி, நானே சொல்றேன் என்று இவன் தான் இறங்கி வருவது போல் ஆனது. ஆதிலா கேட்டதிலும் தவறு இல்லையே. உண்ண அமர்ந்ததும் லிங்கம் அனைவரிடமும் எல்லாமும் ஒன்னாவே சாப்பிடலாம் என்றிட அனைவரும் அமர்ந்தார்கள். லிங்கம் மனைவியை பார்ப்பதும் பின் மற்றவர்களை பார்ப்பதுமாக இருந்தான். ஆதிலா கண்களாலே கணவனை மிரட்ட அதன் பின் தான் லிங்கம் கூறினான். உங்க எல்லார்ட்டையும் ஒன்னு சொல்லணும் என்று சொல்ல, என்ன தம்பி என்றார் ஜெயந்தி. மா அது என்று இழுத்த கணவனை முறைத்தாள் ஆதிலா. லிங்கத்தின் இழுவையும் ஆதியின் முறைப்பும் ஜெயந்திக்கு பயத்தை கொடுத்தது. அவர் கலக்கமாக பார்க்க அதை பார்த்த ஆதிலா, இவரை வச்சுக்கிட்டு என்று நினைத்தபடி, அத்தை நீங்க பயப்படுற அளவு ஒன்றும் இல்லை, நாங்க அம்மா அப்பா ஆக போறோம், நீங்க மூணு பேரும் தாத்தா பாட்டி ஆக போறீங்க என்றாள் பட்டென்று. மூவருக்கும் ஒவ்வொரு மனநிலை. ஆனந்த அதிர்ச்சியில் இருந்தனர். வேலை முடிந்தது என்பது போல் ஆதிலா உணவில் கவனமாகினாள்.
சந்தோஷம் சந்தோஷம் கண்ணு, ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும் என்று தியாகராஜன் தான் முதலில் தெளிந்தார். அவரை பார்த்து புன்னகைத்தவள் கணவனை கண்டு முறைப்புதான். ஆதிலா பக்கத்தில் தான் ஜெயந்தி அமர்ந்திருந்தார். அப்படியே அவள் கைகளை பற்றி கொண்டார். ஆதிக்கண்ணு சந்தோஷம்டா, ஆனா நான் உன்னை தப்பா நினைச்சிருண்டா ஒரு நிமிஷத்துல. அவரை ஆச்சரியமாக பார்த்தாள் ஆதிலா. உன்னை தவறாக நினைத்து விட்டேன் என்று முகத்துக்கு நேராக இங்கு சொல்பவர்கள் எத்தனை பேர் இருக்காங்க? மறைக்காமல் அவர் சொன்னதை இவளுக்கு பிடித்தது. அதுவும் அனைவரின் முன்பும். அவரை தோண்டி திருவாமல், பரவாயில்லத்த, நீங்க அப்படி நினைக்கிற அளவு என்னமோ நான் செஞ்சிருக்கேன் போல, அது என்னன்னு சொல்லுங்க, நான் மாத்திக்கிறேன் என்றாள் பெண். ஜெயந்திக்கு கண்கள் கலங்கியது. என்ன தங்கமான பெண், நான் தான் தேவையில்லாமல் நிறைய யோசிக்கிறேன் என்று கூட அவருக்கு தோன்றியது. என்னாச்சத்த, எதுக்கு இப்போ கண்ணீர் என்றவள் மீண்டும் கணவனை முறைத்தாள். சமாதானம் செய் என்ற மிரட்டல் அதில் இருந்தது. என்னம்மா நீங்க, என்னாச்சு என்றிட, போ தம்பி, ஒன்னாலதான் சந்தோஷமான செய்தியை சொல்ல இப்படிதான் இழுப்பியா, நான் எவ்வளவு பயந்துட்டு தெரியுமா என்று மீண்டும் அழுதார். விடுங்க அண்ணி என்று அபர்ணாவும் கூறிட, நான் அப்படி நீ பெத்த பிள்ளைய நினைச்சிருக்க கூடாது அண்ணி என்று அவரிடமும் கூறினார். உன்னால் தான் என்ற குற்றச்சாட்டை முகத்தில் காட்டாமல் கணவனுக்கு புரியும்படி கண்களால் மட்டுமே காட்டினாள். சாரிடி என்று முகத்தில் காட்டினான் லிங்கம். ஆதிக்கண்ணு, தம்பி விஷயத்தை சொல்லாம இழுக்கவும் உங்களுக்குள்ள பிரச்சனையோ இல்ல தனி கொடுத்தனம் ஏதோ போக போறீங்களோன்னு பயந்துட்டேன் என்றார் உண்மையாக. ஆதிக்கு மட்டுமில்லை, அனைவருக்குமே திக்கென்றானது. எப்படி இப்படி ஒரு நினைப்பு ஜெயந்திக்கென்று? மா, என்னம்மா பேசுறீங்க என்றான் லிங்கம். சுந்தரி போய் அப்படி பண்ணுமா என்றான் வருத்தமாக. ஆனால் ஆதிலாவிற்கு அதில் வருத்தமில்லை. தியாகராஜனும் மனைவியை என்ன ஜெயந்தி இப்படி என்று கொஞ்சம் முகத்தை காட்டினார். அபர்ணா வருத்தமாக பார்த்தார். ஏதோ இப்போதுதான் தனிமையின்றி மகள் நன்றாக இருக்கிறாள் என்று நினைத்திருக்க இப்படி நினைக்கும்படி என்ன நடந்ததென்று. அனைவரையும் அமைதியாக இருக்க சொல்லியவள் அவர் கைகளுக்கு அழுத்தம் கொடுத்து பிடித்தவள், நீங்க சொல்லுங்கத்த, ஏன் இப்படி ஒரு நினப்பு? நான் எப்பவாவது அப்படி நடந்துகிட்டேனா எனக்கே தெரியாம என்று கேட்டாள். இல்ல ஆதி, எனக்கு தான் பயம். கல்யாணம் பண்ணும்போது உங்க ஒசரம் எனக்கு தெரியல, ஆனா அங்க வீட்டுக்கு வாத்து பார்த்தப்ப பயந்துட்டேன் என்று அவள் முகத்தை பார்க்க புன்னகையுடே, மேல சொல்லுங்கத்த என்றாள் ஆதி. இல்ல கண்ணு, டிவியில செய்தியில நிறைய பாக்குறோம்ல, பணக்கார வீட்டு பிள்ளைகளுவ பிடிக்கலன்னா உடனே அத்துக்கிட்டு போயிடுதுவ என்றிட ஜெயந்தி என்ற தியாகராஜனும் மா என்ற லிங்கமும் கத்தி இருந்தனர். கணவனை முடிந்த மட்டும் முறைத்தவள், அமைதியா இருக்கணும், நாங்க தானே பேசுறோம், முடியலன்னா எழுந்து ரூமுக்கு போங்க, எங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, இல்லைன்னா அத்தையை கூப்பிட்டுட்டு வெளியே போயிடுவேன் என்று கூறியவள் மாமனாரையும் ஒரு பார்வை பார்த்தாள். உங்களுக்கும் இதுதான் என்ற பார்வையோ என்னவோ.
அபர்ணாதான் யாரிடமும் என்ன சொல்வதென்று தெரியாமல் அமைதியாக இருந்தார். அம்மாவின் கவலை புரிந்ததால் அவரிடம் கண்களை மூடி திறந்து புன்னகைத்தாள். நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று உணர்த்தியபடி. ராட்சசி, எங்க அம்மா நீ வீட்டை விட்டு போயிடுவியோன்னு பயப்படுது. நீ என்னவோ அவங்களே சேர்த்து கூப்பிட்டு போறேன்னு சொல்லிட்டு இருக்க. என் மேல உனக்கு பாசமே இல்லடி என்று புலம்பினான் மனதோடு. நீங்க சொல்லுங்க அத்தை என்றாள் மீண்டும். உனக்கு இங்க வசதி பத்தாது, சொகுசா வாழ்ந்த பிள்ளை, அதனால என் மவனையும் அங்க கூப்பிட்டு போயிட்டா என்றார். கண்ணீர் தேங்கி நின்றது அவருக்கு. அங்க வரவேற்பு விழா வச்சியே அப்ப நிறைய பெரிய ஆளுங்களா வந்தாங்க, அதான் ரொம்ப பயம் என்றார். எனக்கு இங்க வசதி நிஜமா பத்தலதான், ஆனா போதும் போதுன்ற அளவுக்கு பாசம் இருக்கே அத்தை. கல்யாணம் செஞ்சுக்கோன்னு அம்மா சொன்னப்போ நினைச்சேன் இவரை கூப்பிட்டு சென்னை போயிடணும்னு, ஆனா இப்போ அப்படி இல்ல என்றாள் உண்மையாக. அவர் திடுக்கிட்டு பார்க்க, இப்படி முழிக்கிறது இவங்க கிட்ட இருந்துதான் அந்த ராஸ்கலுக்கு வந்திருக்கு என்று நினைக்க சிரிப்பு வந்தது. அத்தை, நிஜமா இப்போ அப்படி ஒரு எண்ணம் இல்ல. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இங்க இருக்கேன். எல்லாரும் ஒரு நாள் கூத்துக்கு வந்து போறவங்க, எனக்கும் இவருக்கும் இருக்க போற நிஜம் நீங்க எல்லாரும் தான் என்றாள் பெரியவர்கள் மூவரையும் கை நீட்டி. வசதி இல்லாம இருக்கலாம், நிஜமா இங்க போல நிம்மதியா வேற எங்கேயும் நான் இருந்ததில்ல. அப்பா இல்லாம போனதுக்கு அப்புறம் என்னை இன்னொரு அம்மா போல கவனிக்கிறீங்க. இந்த சந்தோஷத்தை விட்டுட்டு எப்படி போவேன்? ஆனா வேலை எனக்கு எப்போதும் முக்கியம். அதனால சென்னைக்கு போயிட்டு வர இருந்துதான் ஆகணும். கண்டிப்பா நான் மட்டும் இல்ல, நீங்களும் வந்து போகணும் என்றாள் நீண்ட விளக்கமாக. ஆம், இதுவே ஆதிலாவிற்கு நீண்ட விளக்கம்தான். தாயின் பயமாக இருந்தால் இத்தனை சொல்லி இருக்க மாட்டாள். நம் செயலை தெளிய வைக்கட்டும் என்றிருப்பாள். ஆனால் மாமியாருக்கு அப்படி விட முடியாதே. அதனால் பொறுமையாகவே அத்தனையும் சொன்னாள் பெண். ஜெயந்தி அவள் வார்த்தைக்கு தெளிந்தாரோ இல்லையோ, ஆனால் அவர் மனதில் இருந்த பயம் விலகி இருந்தது கொஞ்சம். அனைவரும் எழுந்து உறங்க செல்ல கணவனை அறைக்கு போக சொல்லியவள் தாயின் அறைக்கு சென்றாள் ஆதி. அபர்ணா அமைதியாக தலை சாய்த்து கட்டிலில் அமர்ந்திருந்தார். மாம் என்றவள் அவர் மடியில் தலையசைத்தாள். அபர்ணா கண்களில் கண்ணீர். அம்மு, சந்தோஷமா இருக்குடா என்றார் கண்ணீரோடு. இதில் மகள் சொன்ன இன்ப செய்திக்கா, இல்லை இத்தனை வருடம் கடந்து மகள் நிம்மதியாக தன் மடியில் தலை சாய்த்ததற்கா என்பது அவருக்கே வெளிச்சம். மகள் நெற்றியில் இதழ் ஒற்றியவர் அவள் கன்னங்களை தடவி தடவி பார்த்தார். அம்மு, அம்மா உனக்கு சரியா தாண்டா செஞ்சிருக்கேன், இப்பதான் நிம்மதியா இருக்கு என்றார் திருமணத்தை நினைத்து. மாம், ரொம்ப ரொம்ப thank you லிங்கம், ரொம்ப குட் என்றவள் எழுந்து கொண்டு தாயை நன்றாக தூங்க சொல்லிவிட்டு தங்களது அறைக்கு சென்றாள். அங்கு கணவன் நடைபயின்று கொண்டிருந்தான். What happen லிங்கம் என்றவளிடம், கொஞ்சம் சொதப்பிட்டனோ என்றான் கண்களை சுருக்கி. கதவை லாக் பண்ணிட்டு வாங்க என்று உள்ளே சென்றவள் மடிக்கணினி எடுத்து சில நிமிடங்கள் அன்றைய நிலவரங்களை பார்த்து தெரிந்து கொண்டு அதை அணைத்து வைத்துவிட்டு விடிவிளக்கை போட்டுவிட்டு கட்டிலில் படுத்தாள். லிங்கம் அவளையே பார்த்திருக்க அவனை நோக்கி பனியனை கழட்டுமேன் என்றவள் பேச்சை தட்டாமல் செய்தவன் மனைவியை மார்பில் சாய்த்து கொண்டான். அவனோடு நன்றாக ஒன்றிக் கொண்டவள் அவன் மார்பில் இதழ் பதித்தாள்.
இத சொல்ல எதுக்கு லிங்கம் அவ்வளவு தயக்கம்? கல்யாணத்துல வீட்டுல உள்ளவங்க எதிர்பார்க்கறதே இந்த மொமெண்ட் தானே. இதுல நீங்க தயங்கவோ தடுமாறவோ ஒண்ணுமே இல்ல, புரியுதா என்றபடி இப்போது மார்பில் கடித்தாள் பெண். ஹம் என்றவன் மனைவியை அணைத்தபடி தட்டி கொடுக்க அவள் சிறிது நேரத்திலே உறங்கிவிட இவனும் மனைவியின் உச்சியில் இதழ் ஒற்றி உறங்கி போனான்.